Welcome to Aru Vlogs. இன்றைக்கி நம்ம Aru Vlogsல பச்சை பயிறு, ஜவ்வரிசி அண்ட் ஸ்பின்னச் கீரை யூஸ் பண்ணி ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ரெசிபி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் கப் பாசி பயிறு வந்து நான் எடுத்திருக்கேன். அண்ட் இட்லி அரிசி ஒரு கப்பு. எந்த கப்பில் வந்து பச்சை பயிறு அளந்தானோ சேம் கப்பில் இட்லி அரிசியும் அளந்திருக்கேன். அண்ட் ஒரு ஃபோர் டீஸ்பூனுக்கு வந்து ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இவ்வளவும் நம்ம நைட்டு வந்து சோக் பண்ணுறோம். மார்னிங் பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா உப்பி வந்துடும். கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. மார்னிங் நல்லா ஊறின அப்புறமா நம்ம அரைச்சிக்க போகிறோம். இது வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து ஃபெர்மெண்ட் ஆனால் போதும். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம அரைக்க போகிறப்போ ஒரு பச்சை மிளகாய், அப்புறமா ஒரு ஸ்பூன் ஜீரகம் அண்ட் ஒரு ஸ்பூன் பிளாக் பெப்பர் இவ்வளவும் சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். இது வந்து த்ரீ ஹவர்ஸ் வந்து ஃபெர்மெண்ட் ஆனால் போதும். கொஞ்சமாக உங்ககிட்ட வந்து கார்லிக் அண்ட் ஜிஞ்சர் இருந்தால் ஒரு ஒரு பீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட பேஸ்ட் இருந்தனால நான் அதுவே ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ தேவையான அளவு சால்ட்டு போட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது சூப்பராக இருக்கும். ஒரே மாதிரி தோசை, இட்லி அப்படிலாம் சாப்பிட்றதுக்கு நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம். இப்போ பேட்டர் கூட கொஞ்சமாக ஆனியன் அண்ட் என்கிட்ட வந்து ஸ்பின்னச் கீரை இருந்துச்சு. ஸோ நான் அதுவும் டைரெக்டாக ஆட் பண்ணிக்கிறேன். இது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ப்ளஸ் நைட் நம்ம சோக் பண்ணோம் இல்லையா சாபுதானா, ஜவ்வரிசி, அதுவும் நம்ம வந்து இது கூடலாம் ஆட் பண்ணுறோம். இது வந்து குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப விரும்பியே சாப்பிடுவாங்க. கட்டி கட்டியெல்லாம் இருக்காது. ஊறினால நமக்கு அது ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ லைட்டாக நீங்கள் வந்து இட்லியாகவும் ஊற்றிக்கலாம். இதை நான் வந்து குட்டி குட்டியாக பேன் கேக் மாதிரி தான் பண்ணி எடுக்க போகிறேன். பச்சை பயிரில் வந்து ஹை ப்ரோட்டீன்ஸ் இருக்குது அண்ட் நம்ம டைஜஷனுக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ ஸ்பின்னச் கீரை நான் ஏன் சூஸ் பண்ணேன்னா அதில் நிறைய அயன் சத்து இருக்குது அண்ட் ஃபோலிக் ஆசிட் வந்து நேச்சுரலாகவே அந்த கீரையில் இருக்குது அண்ட் விட்டமின்ஸும் நிறையவே இருக்குது. நம்மளோட ஃபுட்டில் கீரை வந்து சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ரோட்டீனான டிஷ் தான் இது. அண்ட் இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து அயன் எனர்ஜி இருக்குது. நம்மளோட எனர்ஜியை இமீடியட்டாக பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். அண்டு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே சாப்பிடலாம். இது லோ பிபி அண்டு அமீனியா இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்பவே நல்லது. இப்போ வந்து ரெடி ஆயிருச்சு. இது குட்டி குட்டியாக பண்ணாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து ஆயில் அவ்வளோவா யூஸ் பண்ணலை, ஆனாலுமே டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இது வந்து நம்ம கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம்.
ரெண்டு பக்கமும் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சு வச்சு நீங்கள் குக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் இருக்க ஹோல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அது நல்லா ஃபெர்மெண்ட் ஆனனால தான் நம்ம வந்து அந்த பேட்டரில் ஹோல்ஸ் ஃபார்ம் ஆகுது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் கேரட் சட்னி வச்சு தான் ஆக்சுவலாக சாப்பிட்ருந்தோம். டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.